மார்லன் பிராண்டோன்னு ஒரு மகத்தான நடிகன். அவன் நம்ம ஐயாவுடைய ரசிகன், அவன் நம்ம ஐயா சிவாஜியோட ரசிகன். அதாவது என்னன்னா, எல்லாரும் மாதிரியும் என்னால நடிக்க முடியும், ஆனா என்னை மாதிரி உலகத்துல சிவாஜியால தான் நடிக்க முடியும்னு அவன் மார்லன் பிராண்டோ சொல்லியிருக்கான். அப்படிப்பட்ட ஒரு கலைஞன் அவன். அந்த கலைஞனுக்கு ஆஸ்கர் விருது, உலகத்தின் சிறந்த திரைக்கலைக்கான திரைப்படத்துறையில இருந்த விருது ஆஸ்கர் விருது அவனுக்கு கொடுக்குறாங்க. அவன் கொடுக்கும்போது அவன் போய் வாங்கல, அந்த விருதை வாங்கல. வாங்காம அப்போ நிறவெறி போராட்டம் இருக்கு, கருப்பர் வெள்ளை, வெள்ளையன் கருப்பர் போராட்டம். அந்த கருப்பின பெண்ல ஒரு பெண்ணை தேர்வு செஞ்சு, அந்த பெண்ணை தேர்வு செஞ்சு அவன் என்ன செய்யறான், நீ போய் எனக்கு பதிலா அந்த விருதை வாங்கு, வாங்கும் போது எல்லா ஊடகமும் உன்னை அப்படியே பார்க்கும், உன்னை பார்க்கும். அப்ப பார்க்கும்போது உன்கிட்ட கேட்கும் போது நீ உன் இனம் தாங்கி இருக்கிற வலி இருக்குல்ல, அதை அப்படியே அந்த மக்களுக்கு கடத்து அப்படின்னு சொல்லி அந்த பெண் மகளை தேர்வு பண்ணி மார்லன் பிராண்டோ அனுப்புறான். அதே மார்லன் பிராண்டோ ஒரு கருப்பின ஆணை அனுப்பியிருக்கலாம், அவன் அனுப்பியிருக்கலாம். ஆனால் ஒடுக்கப்பட்ட, நிராகரிக்கப்பட்ட, உரிமை மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் எழுச்சி குரல் பெண்ணின் குரலாதான் இருக்கணும்னு அவன் முடிவு பண்ணான். அவனால செஞ்சிருக்க முடியும்ல, அதனாலதான். என்ன என் அன்பு உடன் பிறந்தார்களே, ஒரு குழந்தையினுடைய முதல் பள்ளிக்கூடமே தாயின் இதயந்தாங்கிறான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின்பு நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே தான் திரைப்பாடல் சொல்லுது. அவதான் அந்த அந்த ஈன்ற பொழுதின் பெரிதுவுக்கும் தாய் தன் மகனை சான்றோன் கேட்ட தாய்ங்கிற மாதிரி நம்மை பெற்றவர்களை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள், நம் பிள்ளைகளுக்கும் பெருமையை தேடி வையுங்கள். உங்களினுடைய பாதுகாப்பு தான் இந்த மண்ணின் பாதுகாப்பு, உங்களுடைய உயர்வு தான் மண்ணின் உயர்வு, நாட்டின் உயர்வு. நான் பெண் வந்து பெண்கள் நாட்டின் கண்கள்னு ஒருத்தர் எழுதுனதுக்கு அதனாலதான் அடிக்கடி அழுக விடுறாங்கடா அப்படின்னு பெண்கள் நாட்டின் கண்கள்னு சொன்னதுக்கு. பெண்கள் நாட்டின் கண்கள்னு நான் சொல்ல மாட்டேன், நாடே நீங்க தான். அதை கவனத்தில் வச்சு வேலை செய்யுங்க. ஏன் நான் என்ன சொல்றேன்னா, பெண்கள் பங்கேற்காத எந்த விடுதலை போராட்டமும் எந்த போராட்டமும் வெற்றி அடைந்தது இல்லை, எந்த போராட்டமும் வெற்றி அடைஞ்சது இல்லை. உங்களுக்கு ஹோசிமின் நாடு விடுதலை அடைஞ்சிருது, வியட்நாம் விடுதலை அடைஞ்சோன்ன ஒரு பெரிய கூட்டம், பாராட்டு கூட்டம், 1000 பெண்களுக்கு மேல ஏத்தி அவங்களுக்கு வீர மாதாக்கள், தேசத்தின் வீர மாதாக்கள் விருதை கொடுக்குறாரு. இது என்னடா இந்த பெண்களுக்கு நாட்டின் விடுதலைக்கு என்னடா சம்பந்தம்னு அவன் நினைக்கிறான். அப்ப என்ன அவர் சொல்றாரு, கடைசியா கால் வணங்குறாரு இந்த பெண்களை எல்லாம், இளம் இளம் பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஊடறுத்து போய் அமெரிக்க ராணுவ வீரர்களோட பழகி அந்த ராணுவத்தின் தகவல்கள், அந்த நுட்பங்களை தகவல் எடுத்து இந்த நாட்டு ராணுவத்துக்கு அனுப்புனதுனால போர் வியூகத்தை மாத்தி அவனால அடிச்சு வீழ்த்திட முடிஞ்சிருச்சு.
அப்ப பெண்ணில் இந்த 6 பெண்கள் போய் அந்த நாட்டு ராணுவ வீரனோட பழகி அவனுடைய ஒற்றை ரகசியத்தை எடுத்து தன்னாட்டு ராணுவத்துக்கு கடத்தி, இவன் நினைச்சுக்கிட்டா நாம போட்ட சண்டையில் என்ன, டேய் வெற்றிக்கு பாடுபட்ட வீர மாதாக்கள்ரா. எங்க சொல்றாரு? விடுதலை அடைஞ்சு வெற்றி விழாவில 1000 மாதாக்களை கும்பிட்டு பரிசு கொடுத்து பாராட்டி பேசுறாப்புல ஹோசிமின்.